மார்ச் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உமையே நோக்கி இருக்கும். திருப்பாடு நூற்றி இருபத்தி மூன்று ஒன்று இரண்டு வசனங்கள். அப்பா பிதாவே, திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு எங்கள் கண்களை விண்ணுலகில் வீற்றிருப்பவராகிய உமை நோக்கி உயர்த்துகிறோம் ஐயா. எங்கள் கரங்களை உமை நோக்கி நாங்கள் உயர்த்துகிறோம். நன்றி சொல்லி நீர் எங்களுக்கு இரங்கும் வரை எங்களுடைய கண்கள் உமையே நோக்கி இருக்கும் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை நாங்கள் துதித்து ஆராதித்து பாடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை அரை அரவணைத்து, உம்முடைய சமூகத்தில் எங்களை அழைத்து, உம்முடைய திரு இருதயத்துக்குள் எங்களை மூடி மறைத்து அப்பா உம்முடைய பேரன்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. உம்முடைய பேரன்பு அப்பா அளவிடப்பட முடியாததா இருக்கிறது ஐயா. அப்பா, இதோ இந்த உலகத்தின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை, இந்த உலகத்தின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்மால படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்தோடும் இணைந்து கொண்டு, தெரிந்தெடுக்கப்பட்ட தூய திருக்கூட்டத்தோடு இணைந்து கொண்டு அப்பா உலகம் முழுதும் ஒப்பு கொடுக்கிற எல்லா பலிகள், எல்லா திருப்பலிகள், ஆராதனை பலிகள், புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் இணைந்து கொண்டு இந்த ஜெப வேளையில நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உமக்கு துதி பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி, ஆராதனை பலி நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலும் குறைவுபடாமல் அப்பா எங்களை தூக்கி சுமந்த உம்முடைய தகப்பனுக்குரிய அன்புக்காக, தாய்க்குரிய அன்புக்காக எல்லா விதத்திலும் அப்பா ஒரு நண்பனை போல, ஒரு ஆத்துமநேசரை போல எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்தணைத்து எங்களை விட்டு விலகாமல், எங்களை விட்டு கொடுக்காமல், சாத்தான் கரத்திற்கும் மனித கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை உம்முடைய அன்பு கூட்டுக்குள் எங்களை மூடி முத்திரையிடுகிறீரே, உமக்கு நன்றி ஐயா. எங்களை விலை கொடுத்து நீர் வாங்கி இருக்கிறபடியினால் உம்முடைய பரிசுத்த ரத்தம், மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எங்களுக்காய் எங்களை தூயோராக்க, எங்களை நிறைவுள்ளோராக்க, எங்களை பரிசுத்தர்களாய் மாற்ற அப்பா பரலோகத்திற்கு உரியோராய் எங்களை மாற்ற நீ சிந்தின அந்த விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்களை சுத்திகரித்து எங்களை நீதிமானாக்கி உம்மண்டை இழுத்து கொண்டபடியினால ஓ உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. உம்மால தெரிந்தெடுக்கப்பட்ட திருக்கூட்டம் நாங்கள் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு காலத்துல தொலைவில் இருந்தோம், ஒரு காலத்துல உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் இருந்தோம், ஒரு காலத்தில் அப்பா ஓதோ உம்முடைய பிரசன்னத்தை விட்டு உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் இருந்தோம். இப்பொழுதோ உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை உம்மண்டை அழைத்து வந்து விட்டது, வெளிச்சத்திற்கு எங்களை அழைத்து வந்து விட்டது. உம்முடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள அப்பா அப்பா என்று அழைக்கக்கூடிய உரிமையை தந்து, தகப்பனுக்குரிய அந்த அன்போடு பிள்ளைக்குரிய அந்த பாசத்தோடு அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய அந்த உரிமையை தந்து எங்களை உம்முடைய சொந்த ஜனமாக, உம்முடைய சொந்த மகனாக மகளாக எங்களை தெரிந்தெடுத்து கொண்டீரே, எங்களை பிரித்தெடுத்து விட்டீரே. நன்றி பாப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஒரு குடும்பமாய் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து உம்முடைய உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, சர்வ வல்லமையுள்ள நாமத்தை, சகலத்தையும் புதிதாக்குகிற நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர், எங்கள் புகழ்ச்சிக்குரியவர். எங்கள் வாழ்வு உம் ஒருவருக்கே சொந்தம். உம்மாலேயே நாங்கள் படைக்கப்பட்டோம். உம்மை புகழ்வதற்கும் உம்மை ஆராதிப்பதற்கும் நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்று சொல்லி அப்பா உமக்காகவே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். உம்மை ஆராதிக்கவே நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இறை சாயலில் நீர் எங்களை படைத்து உம்முடைய பரிசுத்தத்திலே எங்களுக்கு பங்கு கொடுத்து நாங்கள் உமக்காக வாழ்வதற்கும் உமக்காக உம்மை சேவிப்பதற்குமே அப்பா எங்களுக்கு உம்முடைய உயிர் மூச்சு எங்கள் ஜீவனுக்குள் நீர் ஊற்றியிருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி இந்த வாழ்க்கைக்காக உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாய், நாங்கள் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாய் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் எங்களை நிரப்பி உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளிவிடாமல், எங்கள் பாவத்திற்கேற்ப எங்களை நடத்தாமல், எங்கள் தீமைக்கேற்ப எங்களை தண்டிக்காமல், உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்கள் பாவங்களை எங்கள் பலவீனங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்றீரே. உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வாயாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய கட்டளைகளை நாங்கள் முழு இதயத்தோடு முழு உள்ளத்தோடு நிறைவேற்றுவதில் கருத்தாயிருக்கும் பொழுது அப்பா நீர் எங்கள் கடவுளாக இருப்பீர். உம்முடைய வழிகளில் நாங்கள் நடந்து உம்முடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் நாங்கள் கடைபிடித்து உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவி கொடுத்தால் அப்பா இதோ நான் நாங்கள் நீர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களும் நாங்கள் உமக்கு சொந்த மக்களினமாயிருப்போம். நீர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் எங்களையே நீர் உயர்த்துவீர் என்றும், அதனால் தோ உங்க எங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய தூய மக்களினமாக நாங்கள் இருப்போம் என்றும் இதோ இன்றைய நாள் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா நாங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட கூட்டம், இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல, தெரிந்தெடுக்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட உம்முடைய சொந்த ரத்தத்தினால கழுவப்பட்ட தூய திருக்கூட்டம் என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களும் அப்பா எங்களை மட்டுமே பெயரிலும் புகழ்ச்சியிலும் அப்பா எங்களை உயர்த்தி வைத்திருக்கிற உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் எவ்வளவுதான் உம்முடைய அன்பை விட்டு வெகு தூரம் சென்றாலும், உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் விலகி சென்றாலும், உம்முடைய அன்பு கூட்டை விட்டு விலகி சென்றாலும் ஐயா நீர் உம்முடைய அன்பை எங்கள் உள்ளத்துல ஊற்றி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை எங்கள் உடல் உள்ள ஆவியில எங்களுக்கு தெரி தெரித்து எங்களை சுத்திகரித்து ஓ உம்மை சொந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றிக்கொண்டீரே. உமக்கு நன்றி ஐயா. உம்மை நம்புகிற யாவரும் உம்முடைய பிள்ளைகளாகுமாறு பிள்ளைகளுக்குரிய அதிகாரத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா.
உம்முடைய அன்பு பிள்ளைகளாயிருக்கிற நாங்கள் ஓ உம்முடைய அன்பு கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்றும் நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். ஆமாண்டவரே, அப்பா, எப்படி உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார், நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார் என்று சொல்லி உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, உம்மை போல நாங்களும் வாழ, பகைவரிடத்தில் அன்பு செய்து மன்னித்து உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற வெளியடையாளங்களாக வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். எங்களை அழைத்த எங்கள் தகப்பன் நீர் தூயோராயிருப்பது போல, நீர் அன்புள்ளவராயிருப்பது போல, எங்கள் பாவங்களை நீர் மன்னித்து நாங்கள் இருப்பது போல நீர் எங்களை ஏற்றுக்கொள்வது போல நாங்களும் கூட பாய் அடுத்தவர்களுடைய பலவீனங்களை பலவீனங்களோடு ஏற்றுக்கொள்ள, அவர்களை அவர்களாகவே பார்க்க, அவர்களுக்குள் இருக்கிற நன்மைத்தனங்களை பார்த்து அப்பா அவர்களை உம்மை போல நாங்கள் நேசிக்க எங்களுக்கும் கூட நல்ல இருதயத்தை தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. உங்களிடத்தில் அன்பு செலுத்துவரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா என்று சொல்லி அப்பா வரி தண்டுவோருக்கும் இதோ எங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று எங்களிடம் எதிர்பார்க்கிறீர். ஆமாண்டவரே, எங்கள் விண்ணக தந்தையாகிய நீர் உம்முடைய அன்பில் நிறைவுள்ளவராயிருப்பது போல, உம்முடைய மன்னிப்பில் நிறைவுள்ளவராயிருப்பது போல, எங்களை ஏற்றுக்கொள்வதில் நீர் நிறைவுள்ளவராயிருப்பது போல அப்பா நாங்களும் நிறைவுள்ளவர்களாய் வாழ, உம்மை போல நிறைவுள்ளவர்களாய் வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. இந்த நிறைவுக்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். நிறைவுள்ளவர் நீர் எங்களுக்குள்ள வரும் பொழுது நாங்களும் நிறைவுள்ளவர்களாய் மாற்றப்படுவோம். எங்களுக்குள்ள குறைகள் எல்லாம் நிறைவாய் மாற்றப்படும். பரிசுத்த ஆவியானவர், நிறைவின் ஆவியானவர் எங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அப்பா எங்களுக்குள் இருக்கிற குறைகள் மாறும். எங்களுக்குள் இருக்கிற குறைகள், இந்த உலகத்திற்குரிய குறைகள், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற குறைகள் எல்லாம் மாறும் ஆண்டவரே. எங்களுடைய அன்பில் நிறைவு, அபிஷேகத்தில் நிறைவு, அழைப்பில் நிறைவு, பரிசுத்தத்தில் நிறைவு, அப்பா எல்லாவற்றிலும் நிறைவு. இந்த உலக பிரமாண காரியங்கள் ஆசீர்வாதத்தில் நிறைவு உண்டாகும் ஐயா. எதிலுமே நாங்கள் குறைபட மாட்டோம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு எதிலுமே குறைவுபடாத ஐயா. அப்பா நீரோடையோரம் நடப்பட்ட மரங்களைப் போல பருவ காலத்திலும் பருவமில்லாத காலத்திலும் நாங்கள் கனி தருகிற மரங்களாக வாழ்வோம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்மை மட்டுமே நம்பி, உம்மை மட்டுமே பற்றி கொண்டு, உம்மை மட்டுமே எங்களுடைய கண்கள் கண்டு அப்பா உம்மிடமிருந்து வருகிற பலனால இடைக்கட்டப்பட, ஆற்றப்பட, தேற்றப்பட எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய ஆற்றுப்படுத்தும் பிரசன்னம், மாறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற பலவீனங்களை, சோர்வின் ஆவிகளை, உலகத்திற்குரிய போராட்டத்தின் ஆவிகளை, இயலாமைகளை, தோல்வி மனப்பான்மைகளை, இழப்புகளை, கடன் பாரங்களை, குடும்ப சுமைகளை, வியாதிகளை வேறறுப்பதாக.
அப்பா, எங்களோட ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு இந்த ஜெபத்துல இணைந்து என் ஜெபம் கேட்கப்படும், என் கண்ணீருக்கு பதில் வரும் என்று சொல்லி உமையே பற்றி பிடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. இருதயத்தில் இருக்கிற துக்கங்கள், வேதனைகள், மனபாரங்கள், கவலைகள், கண்ணீர்கள் வேரறுக்கப்படுவதாக. நிறைவான சமாதானம் அன்பும் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடிகொள்வதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கண்டுகொள்வார்களாக. இம்மட்டுமா என நடத்துகிற ஒரு தெய்வம் உண்டு என்பதை உணர்ந்து உமக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய பரலோக வல்லமையினால் அவர்கள் நிரப்பப்படுவார்களாக. ஜெபம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு இருதயங்களையும் உடைய ரத்தத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உடைய பிரசன்னம் உண்டாகட்டும், உடைய அன்பும் உடைய ஆதரவும் உடைய இரக்கமும் அப்பா உடைய நீடிய கிருபையும் உடைய சாந்தமும் உடைய தாழ்ச்சியும் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் நிறைக்கட்டும் ஐயா. அப்படியா இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய பலன் புதிய ஆற்றல் பெற்று உமோடு தொடர்ந்து நாங்கள் பயணிக்க எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். எல்லா துதி எல்லா கன எல்லா மகிமையும் ஒருவருக்கு மட்டுமே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.